நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மன் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
அந்த வயிற்றுல நான் பூவா பூப்பேன், நான் காய் கழிவேன். ஆனா அவன் கொடுக்கட்ட சத்தி வைக்க அந்த கனியில அவன் கொடுத்தான்னா மூணு ஒரு மாசம் ஆச்சானா நான் எதுவா இருந்தாலும் சரி உன் கைக்கு நான் கிணமா கொடுப்பேன்.
அடுத்ததா உன்ன சொல்லுவாங்க?
மக்களுக்கு நல்லா உரைச்சி நீ பதில் உரை.
ஒரு கனி கொடுங்க, ஒரு இதை கொடுங்க, நீங்களும் பக்கத்துல இருங்க.
பக்கத்துல
எங்களுக்கெல்லாம் நாங்க தெரிஞ்சோ தெரியாதோ செய்துட்டோம்.
எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க.
நீங்க நல்லபடியா எங்களை வச்சுன்னு காட்டுங்க.
உங்களை நம்பி.
உங்களை நம்பி தான் பக்கத்துல வந்துக்கிறோம் நாங்களும்.
உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் இருக்காது. நீ வந்து இன்னைக்கு இந்த மாளிகை கட்டின யாரால எப்படி நீ உருவாக்குன?
மடியா நீமா
நம்பிதான் வந்தோன்றேன், இல்லைன்னு சொல்ல.
பழத்தை வாங்கிக்குமா?
அதுதானே வந்தா தானே கிட்ட. நீங்க அங்க இருக்கலாம், கிட்ட வாங்க. சொல்லி கொடுத்ததா
சொல்லி தான் கொடுக்குறேன். என்ன கொடுப்பாங்க?
நல்லா வரிடாயப்பா. நீ வரிடாயப்பா. நீ நல்லா இதுவா வரிசை குடுடாயப்பா.
எத்தனை வருஷமா நானே கேட்டேன், எத்தனை வருஷமா குடுத்துனுங்கிறீங்க?
இந்த பதிக்கு மேல தாத்தா கொடுக்குறேன்னு சொல்லிக்கிறாரு. நல்லா சொல்லி கொடுத்தாத்தா, நீ சொல்லித்தா.
அடுத்து வரசம் பூவா பூக்கறேன். இன்னும் வரிடாயப்பா.
ஒரு ஆண் ஒன்று ஒன்று கொடு, உன் பேர் வாங்குற மாதிரி கொடு.
இதே பதில
என்ன நம்பி என்ன நம்பினா எந்த எல்லையில எந்த கிராமத்துல
நான் கொடுக்கறேன், அதே பதில நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வரிடா,
என்ன மாதிரியே ஒரு மீசக்காரனை கொடுக்குறேன்னு சொல்லி கொடு.
வரிடாயப்பா. நீ நல்லா தைரியத்தை குடுடாயப்பா.
சொல்லி கொடு.
எப்படிடா குடுக்குற? தரம் புடி, தரம் புடி.
உன்ன மாதிரி தாத்தா
நீ குடுக்குற? குடுக்குறேன்ற நம்பிக்கை எனக்கு என்ன இருக்கு?
என்ன என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்?
இந்த தேதியில நான் சத்தி வாக்கல நான் குடுக்குறேன். ஆனா, உன்னால இன்னைக்கு நான் வரைச்சிட்டு போயிட்டான் அவன் நாளைக்கு வந்தா நிரூபியா? ஆ? அன்னைக்கு நாளைக்கு நீ வந்து சொல்லுவ, நாங்களும் வந்து நிக்கிறோம்.
நீங்க தான் நிக்கணும் பக்கத்துல, நீங்க தான் நிக்கணும்.
அவர் மட்டும் எவ்வளவு போடுவாரு? அவர் மட்டும் வர தவறாது, எங்க போடுவாரு? நீங்க அவன் கொடுக்கறீங்க, நாங்க பக்கத்துல இருப்போம். அவன் கொடுக்கறான்.
எல்லைக்கதி பதி சொல்லியம்மா உன் பாதம் படிக்கிறேம்மா தாய். இது யார் யாருக்கு எப்படி செய்யணும்? எனக்கு எனக்கு எதுவும் தெரியாது.
ஒரு நாள் அன்னை ஒரு தினத்துல நானு இந்த இல்லறத்துல வந்தேன்ப்பா.
என்னம்மா? ஆ ஆ ஆ
இரண்டு அளவுக்கு வாங்கியிருக்கிறேன்.
ஆ புரியுது.
புரியுதா? எனக்கு ரெண்டு கனியாக பட்டது.
ம்
எங்க அண்ணனும் நானும் இருவருமே நாங்கள் வாங்கிப்போம்ப்பா.
ம் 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 ஆமாம்.
புரியுதா? நான் மூணாவது ஆளுக்கும் ஏந்திப்போம்பா அந்த இல்லறத்துல.
ம் ஆ சரி, இப்போ யார் யாருக்கு இந்த பூஜை, யார் யாருக்கு இந்த முடி?
புரியுதா?
உனக்கு அழகு கொடுத்ததெல்லாம் இருக்கட்டும், யாருக்கு கொடுக்கணும்?
இரண்டாவது முடி.
ம் ம் ரெண்டாவது.
புரியுதா? என்னுடையது.
ஆ
பெண் முடி என்னுடையது.
ஆ ஆ
முதல் முடி எங்க அண்ணனோடது.
ஆ ஆ ஆ இவருக்கு எதுவும் இல்லையா?
புரியுதா?
கரெக்டாக கேட்டுக்கோ.
இவருக்கு இங்கே எதுவும் இல்லை, முகத்தை மட்டும்தான். சரி, அப்படி செய்து வந்தால் எந்த பிரச்சனையும் எந்த தகராறு இருக்கக்கூடாது. நாங்கள் கொடுக்குற மாதிரிலாம் இருக்கக்கூடாது. ஆ ஆ சரி, கொடு.
இருக்காத பாலகா.
அப்புறம் நான் சொல்ல நீ சொல்ல அப்புறம் எத்தனை நாளைக்கு வாங்கிறேன் கேளு முதல்ல.
ஆ எலுசு வாங்கிடு கொடு, விபூதி கொடு, தண்ணி கொடு. டேய் எலுசு வாங்கி கொடு. அந்த ரெண்டு ஆளுக்கு வாங்கியிருக்கிறான்.
ரெண்டாவது வாங்கலாம்.
ஆ கரெக்டு தான், அவ்வளோதான்.
அப்புறம் நான் சொல்ல நீ சொல்ல
கொடு.
ரெண்டு குழந்தைங்களை கீழே கத்த பறி கொடுத்துட்டு உட்காந்துங்கிறானே, அவனுக்கு மனசாட்சி இருக்குதா?
விபூதி வாங்க, அது வாங்க.
என்ன பையன்?
அதுங்களை ரெண்டு காப்பாத்திட்டு அதுல ஒரு ஆனந்தமா கூத்து போட்டு மாட்டாங்க ஒண்ணு.
பாலகா, இந்த இல்லறத்துல இரண்டு கருவாகப்பட்டது.
ஏன் போச்சா?
நாங்க பறி கொடுத்தோம்.
ஏன் போச்சு?
புரியுதா?
அது ஒரு போய் பூஜை.
அதனால என்ன கெட்ட கெட்ட சின்ன சொல்றீங்க.
சரி சரி சரி, கொடுங்க.
காப்பாத்தாது பண்ணு.
இது என்னது சாமி வந்து சாமி மேலே அப்பா அப்பா சாமி போடுறீங்க விடுங்க.
சாமி வேணாமா?
இனிமேல் அது கேட்டு கூடாதுங்க.
சாமி
அழகா
என்னாலும் கேட்டுங்க.
இது மாதிரி.
காட்டியம்மா ரெண்டு ஒன்று வந்த முடி மேலே.
இந்த இல்லடத்துல எனக்கு மூணாவது அழகு ஏன் போது
ஆ ஆ ஆ ஆ
காதலி
என்னுடைய
ஆ
போட்டுக்கம்மா, போட்டுக்கம்மா.
கனியாகப்பட்டது.
ஆ நான் சரி கொடுத்து.
புரியுதா? இந்த இல்லடத்துல
ஆ
கம்முனு.
ரெண்டு கருவு அந்த பாலகனுக்கு
ஆ போயிடுச்சு. ஆ ஆ
இல்ல
நீ செலுத்தி வாப்பா, நான் வாங்கி கொடுக்குறேன்.
நான் வாங்கி நான் செலுத்துறேன். நான் சரி ஆ சரிம்மா.
இன்னிலிருந்து மூணாவது மாசத்துல நான் கருவு கொடுக்குறேன்ப்பா.
ஆ ஏடா கட்டியை கொடுத்து
ஓ இல்லான்னு.
உடம்பு சிரிச்சிருக்குது அப்படியே.
கொடுத்தாடுமா.
நீங்க தான் அந்த குழந்தைய கட்டு காப்பாத்திக்கணும்.
கட்டி காப்பாத்திக்கணும்.
நான் பார்க்கல, நான் இல்லை, நான் கவனிக்கலன்னு சொல்லக்கூடாது.
கூடாது.
ஆ.
எத்தனை பேர் நின்று வாங்கம்மா அப்படின்னு.
எந்த தைரியமோ எந்த பயப்படுமோ அவங்க இவங்க நான் சொன்னாங்க, இது நான் சொன்னேன். எங்க அக்கா என் மாறு உன்னால முடிஞ்ச பண்ணி பண்ணிட்டாளா? ஆ முடியுமா? நான் இந்த இல்லடத்துல இரண்டு அழகு வாங்கியிருக்கிறேன். புரியுதா? மூணாவது அழகு வாங்குற நான் வரும்போது அவ வந்து குறுப்பு நிப்பாளா சொல்லு. ஆ எதுக்கு பயப்படுற? புரியுதா?
சரி ஆட்டியம்மா, அப்படியே நிற்கிறேம்மா. நில்லுமா அப்படியே.